என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஐயோ, இவ்வளோ நாளாக ஒரு நாள் முன்னாடி ப்ராங்க் பண்ண மாதிரியே இப்போ ஆயிட்டு என்ன பண்ண போகிறோம் அடுத்து? ஷோ, அர்ஜுன் மாமா வந்தோன்ன விஷயத்த சொல்லுவோம். ஏற்கனவே பாப்பாலாம் நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க, இன்னும் ஸ்கூல் கூட சேர்க்கல. அதுக்குள்ளே அடுத்த குழந்தண்ணா என்ன பண்ண போகிறோம்? வளர்க்குறது கஷ்டம் தானே. அர்ஜுன் மாமா வந்தோன்னா அர்ஜுன் மாமாட்ட ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். பாவம் அதுங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இப்போல்லாம். எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல, எப்படி என்ன தண்ணி மோந்து குடிக்கிறது கூட எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே தெரியாத பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு, அதுவும் ரெட்டை குழந்தைங்க, ரெண்டு பிள்ளைகள வச்சுட்டு நம்ம என்ன அடுத்த ஒரு குழந்தை எப்படி பார்த்துக்க முடியும்? கஷ்டம் தானே. அதுங்க எப்படி ஸ்கூல் போச்சுங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஸ்கூல் அமுச்சு விட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த குழந்தைய பார்த்துக்கலாம். இதுவே இப்போவே எப்படின்னா அதுங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டம், ஏங்கி போயிடுங்க. அதனால் வேண்டாம், கடவுள் கொடுத்தது தான். அதுக்காக பாப்பா ரெண்டு பேரும் பாவம் இல்லையா?
சத்யா, சத்யா லூசு, இவ என்ன அப்படி இந்த பக்கம் திரும்பி என்னத்தையோ பலமா யோசிச்சுட்டு இருக்கா? எடி
மாமா,
என்னடி ஆச்சு? நான் எதுவுமே இப்போ உன்னை சொல்லலையே, திட்டலையே. சத்யா சத்யான்னு தான் கூப்பிட்டேன். கூப்பிட்ட சத்தத்துல எதுவும் பயந்துட்டியா? சத்யா லூசு, உன்னதான் என்னாச்சுட்டி? இங்க பாரு, ஏன் அலற? அம்மாச்சி எதுவும் சொன்னாங்களா உன்னை? எதுவும் திட்டினாங்களா? இங்க பாரு, பாப்பா ஏதோ சேட்டை பண்ணுச்சுங்களா? அதனால ஏதோ அழுகிறியா? என்னை பார்த்து பேசு சத்யா. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? ஹே லூசு, பேசுப்ல. எடி இவ என்னாச்சு?
இல்லை, அம்மாச்சிலாம் என்னை எதுவுமே திட்டலை, பாப்பாலாம் சேட்டை பண்ணலை. அம்மாச்சி அழகா சமத்தை பார்த்துக்கிறாங்க, அவளுகளும் நல்லா தான் இருக்காளுங்க. அதெல்லாம் இல்லை அர்ஜுன் மாமா.
அம்மாச்சி உன்னை எதுவும் திட்டல, பாப்பா ரெண்டு பேரும் எதுவும் சேட்டவும் பண்ணலன்ற, அம்மாச்சி பாத்துக்கிறாங்கிற, அப்புறம் என்னாச்சு சொல்லு சத்யா. உங்க வீட்டில் எதுவும் ஃபோன் பண்ணி எதுவும் பிரச்சனையா? உன் கூட எதுவும் யாரும் சண்டை போட்டாங்களா? உன் தங்கச்சி எதுவும் பேசிச்சா? சொல்லு, என்ன பிரச்சனை? என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
இல்லை, அம்மா அப்பாவும் எதுவும் பேசலை, சோனியும் எதுவும் பேசலை, யாரும் என்கிட்ட ஃபோன் பண்ணி சண்டையும் போட கிடையாது. அதெல்லாம் இல்லை அர்ஜுன் மாமா, ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அதை பற்றி உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
எடி, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு நீ சொல்லுவ, நான் சந்தோஷப்படுறேன்னு நீ சொல்றேன்னா அப்ப நீ ஏன் அழுகுற? அதுக்கு பதில் சொல்லு எனக்கு. அப்ப நீ ஏன் அழுகுற?
ஆனால் எனக்கு அது இப்போதைக்கு வேணான்னு தோணுதே. உங்களுக்கு எப்போ இருந்தாலும் வேணும்னு தோணும். ஆனால் எங் எனக்கு இப்போதைக்கு வேண்டான்னு தோணுது அர்ஜுன் மாமா. அதனால தான் நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்லி இதை நான் வேணான்னு ஒத்துக்க வைப்பேன்னு தெரியல. அதான் யோசிச்சுட்ருக்கேன். கஷ்டமாகவும் இருக்குது என் குழந்தைங்கள நினச்சாவே.
என்ன வேணும்பே, என்ன நீ வேணாம்ப? எனக்கு ஒண்ணுமே புரியல சத்யா. புரியுற மாதிரி சொன்னீன்னா கூட பரவாயில்ல. சத்யா ப்ளீஸ், இதுக்கு மேல பொறுமை இல்லை. எதுவா இருந்தாலும் புரியுற மாதிரி சொல்லு, கடுப்பேத்தாத.
நானும் சொல்கிறேன் மாமா, ஆனால் நீங்கள் அதுக்கு ஒத்துக்கணும்.
சரி சொல்லு, என்ன விஷயம்னு எனக்கு தெரிஞ்சாதானே நான் அதை ஒத்துக்கிறதா இல்லையா நான் யோசிக்க முடியும். எதுவுமே இப்படியே சொல்லாம இருந்தா எப்படி சத்யா?
அர்ஜுன் மாமா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
சத்யா மறுபடியும் சொல்லு.
நான் கன்சீவாக இருக்கேன்.
ஏ நிஜமா சொல்றியா சத்யா? இன்னொரு டைம் அத இப்ப சொன்ன பத்தியா, இப்ப இப்ப சொன்ன பத்தியா, அத மறுபடியும் ஒரு தடவை சொல்லு. Please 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 எனக்காக சத்யா மறுபடியும் ஒரே ஒரு டைம் சொல்லு சத்யா, ப்ளீஸ் சத்யா. எனக்கு அதை திரும்ப கேட்கணும்னு ஆசையா இருக்கு. ஒரே ஒரு டைம் சொல்லேன்.
அர்ஜுன் மாமா, நான் கன்சீவாக இருக்கேன்னு சொன்னேன்.
ஐயோ, நான் கேட்கறது உண்மையா பொய்யா என்னால தெரியலையே.
என்ன இவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்காரே. ஐயோ
சத்யா திரும்பி ஒரே ஒரு தடவை, இனிமே நான் கேட்க மாட்டேன். ப்ளீஸ் ஒரே ஒரு தடவை மட்டும் சொல்லு. நான் கனவா நினைவான்னு நிஜமாவா இருக்கான்னு நான் ஒரே ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் சத்யா ஒரே ஒரு டைம் சொல்லு.
என்ன நீங்கள் எத்தனை தடவை தான் சொல்கிறது? நான் மாசமா இருக்கேன், மாசமா இருக்கேன், மாசமா இருக்கேன், போதுமா? சொல்லிக்கிட்டே இருக்கேன். சும்மா மறுபடி சொல்லு, மறுபடி சொல்லு, மறுபடி சொல்லு. என்னது மறுபடி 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 சொல்லிட்டே இருக்குது? அறிவில்லை உங்களுக்கு? ஒரு தடவை சொன்ன புரியாது.
சரி சரி, இந்த மாதிரி டைம்ல கோவப்படக்கூடாதுடி, தெரியாது உனக்கு. டென்ஷன் ஆகக்கூடாதுடி, கூலா இருக்கணும். எப்படி டென்ஷன் ஆகுற? ஷோ, நம்ம பேபி என்ன ஆகுறது சொல்லு. டென்ஷன் ஆகலாமா? No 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 no. என்னோட தங்கம், ஐயோ அழுகிறா பாரு இனியா.
கை எடுங்க முதல்ல. உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு நான். என்ன?
No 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 no, cool cool, கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது.
அர்ஜுன் மாமா விளாடுறீங்களா? முதல்ல கை எடுங்க. என்னடா தங்கம், ஏன் அலறீங்க? அம்மா அப்பா கூட சும்மா சும்மா சண்டை போட்டேன், வேற ஒன்றும் இல்லைடா. அழக்கூடாது என்ன? வா அம்மா கிட்ட உட்காரு.
அப்பா கூட?
அப்பா சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு. அதனால தான் அம்மா கோவமா அப்பாவை திட்டிட்டேன். வேற ஒன்றும் இல்லைடா, நீ அழாத என்ன. வா அம்மா கிட்ட ஏறி உட்காரு பெட்டில்.
அப்படியா? ஏன்பா அம்மா சொல்றதை கேட்க மாட்டீங்க? அம்மா சொல்றதை கேட்கணும்னு என்ன மட்டும் சொல்றீங்கல்ல? பாப்பாவ அம்மா சொல்றதை கேளுடா அப்படின்னு ஆபீஸ் போகும்போது சொல்றீங்கல்ல, நீங்க மட்டும் அம்மா சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க. ஏன் இப்ப கேட்க மாட்டேங்கிறீங்க? அம்மா சொல்றதானே கேட்கணும், கேளுங்கப்பா.
என் தங்கம் எவ்வளோ அழகா பேசுது என் தங்கம். என்னடா தங்கம், அப்பத்தா கூட இருந்தா அம்மாவை தேடி வந்தீங்களா? என்னடா பட்டு?
அம்மா, கிரீம் பிஸ்கட் வேணும், கிரீம் பிஸ்கட்.
<laughs> க்ரீம் பிஸ்கட்டா? சரி போ, அப்பத்தா கிட்ட சொல்லு. கிச்சன் ஸ்லாப்ல அம்மா வச்சிருக்கேன் க்ரீம் பிஸ்கட்னு அப்பத்தா கிட்ட சொல்லு, அப்பத்தா எடுத்து கொடுப்பாங்க. என்னம்மா?
ஆ சரிம்மா. அப்பா, அம்மா கூட சண்டை போடாதீங்க, அம்மா பாவம்.
சரிடா தங்கம், அப்பா சண்டை போட மாட்டாரு. சொல்லுங்க, புள்ள கேட்குறாள்ல.
பட்டுக்குட்டி, அம்மா கூட சண்டை போடணும்னு எனக்கு என்ன ஆசையா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நான் நிஜமா அம்மா கூட சண்டைலாம் போட மாட்டேன். என்ன, நீ போ.
ஆ சரிங்கப்பா. அம்மா, அப்பா உங்ககிட்ட சண்டை போட்டா பாப்பாவை கூப்பிடுங்க.
ஆ சரிடா, கண்டிப்பாக பாப்பா தங்கத்தை கூப்பிட்றேன் சரியா?
ஆ சரிம்மா. அம்மா, கிரீம் பிஸ்கட் எங்க இருக்கு?
கிச்சன் ஸ்லாப்ல மேலே இருக்குன்னு அப்பத்தா கிட்ட சொல்லு, அப்பத்தா எடுத்து கொடுப்பாங்க. என்ன சொல்லு, அம்மா என்ன சொன்னேன்?
கிச்சன் சிராப்பு மேல. சரியம்மா?
ஆமாடா தங்கம், கிச்சன் ஸ்லாப்பு மேலே தான் போ.
ஆ சரிம்மா.
என்ன சிரிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லடி, என்னடி இப்பதானே பாப்பா கூட சிரிச்சு ஜாலியா பேசிட்டு இருந்த, திடீர்னு சந்திரமுகியா மாறிட்ட.
எப்போ வேணாலும் சத்யா சந்திரமுகியாவும் மாறுவா, எல்லாமாவும் மாறுவா. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? பாப்பா இருக்காளேன்னு தான் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தேன். பாவம் என் பிள்ளை அழுதுடுச்சு உங்களால்.
என்னால இருந்துச்சா? நீ காட்டு கத்தா கத்தவும் தான். சரி சரி, அந்த சாப்டரை விடு. நீ ஏதோ சொன்னல்ல, பாப்பாட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரேன். ஃபர்ஸ்ட்டு நான் போயிட்டு அம்மாட்டையும் பாப்பாட்டையும் விஷயத்தை சொல்லிட்டு வரேன்.
அர்ஜுன் மாமா இருங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க.
என்ன மறுபடியும் சொல்ல, ஒரே ஒரு தடவை கன்சீவா இருக்கேன்னு.
எத்தனை தடவை தான் நான் சொல்ல, இதுக்கு மேலே கத்துனாதான் நான். காது எதுவும் செவுடா போயிடுச்சா? சும்மா சொல்லு சொல்லு சொல்லுன்ட்டு போவீங்களா பேசாம?
என்னடி கன்சீவ் ஆனால் டென்ஷன் ஆகுன? ஓ அப்படிதான் ஆகுமோ? இருக்கும் இருக்கும், கன்சீவ் ஆகுறவங்க டென்ஷன் ஆவாங்க தான். ஏன்னா அப்படிதான் நடக்கும், அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். சரி சரி, உடனே டென்ஷன் ஆகுற? இப்போதானேம்மா கன்ஃபார்ம் ஆயிருக்கு, இன்னும் நாள் இருக்குல்ல, அப்புறம் அப்புறம்லாம் டென்ஷன் ஆகிக்கலாம். சரி கீழே வா, நான் ஃபஸ்ட்டு போய் ஸ்வீட் க ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன். லட்டு வேணுமா இல்லை ஜாங்கிரி வேணுமா? உனக்கு என்ன வேணும் சொல்லு. உனக்கு ஃபஸ்ட்டு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுப்பேன்.
எனக்கு லட்டும் வேணாம், ஜாங்கிரியும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஏய் லூஸ் மாதிரி பேசாத. ஏன் இப்படி பேசுகிற? எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுக்க வேணாமா? என் பையன் வரப்போகிறான், ஸ்வீட் கொடுக்கணும்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்கேன். நீ வேற டி.
பையன் வர போகிறானா? ஒருவேளை பொண்ணு வந்தா? இப்போ விற்கிற தங்கம் விலைவாசிக்கே கடவுள் நமக்கு முதவே ரெட்டை குழந்தை பொண்ணாக கொடுத்துருச்சு. அந்த பொண்ணுங்களுக்கு நம்ம சேர்த்து வச்சு செய்கிறதுக்கே சரியாக போயிடும் லைஃபு. அதுக்கு அடுத்து பையனா பொண்ணான்னு எப்படி மாமா கண்டுபிடிக்க? ஒருவேளை பொண்ணு பிறந்துட்டா என்ன செய்வீங்க? சொல்லுங்க, என்ன செய்வீங்க?
ஆஹா, அப்படிலாம் சொல்லாத. பொண்ணெல்லாம் இல்லை, பையன்தான். நீ வேணா பாரு, என் சிங்கக்குட்டி தான் பிறப்பான் எனக்கு. பார்க்குறியா? சேலஞ்ச் பண்ணிக்குவோமா? எவ்வளோ பெட் கட்டுற சொல்லுடி. எவ்வளோ வேணாலும் கட்டு, நான் தயார். உன்னால் முடியாதுன்னு சொல்லாத. உனக்கு நான் திருப்பி அந்த அதே அமௌண்ட் நான் தந்துடுறேன். சொல்லுடி.
அதெல்லாம் வேணாம், எனக்கு என்னமோ பொண்ணுன்னு தான் தோணுது.
இருக்கட்டும், கடவுள் ஓகேனா நாம என்ன பண்ணுறது? விதியை யாரால் மாற்ற முடியும்? இருந்துட்டு போட்டு பொண்ணாவே இருக்கட்டும். என்ன செய்யணும் அவ்வளோதானே. அதெல்லாம் இந்த அர்ஜுனு எவ்வளோ சொத்தை வித்தாலும் என் பொண்ணுங்களுக்கு சிறப்பாக செய்வான். நோ ப்ராப்ளம். சூப்பராக படிக்க வச்சு சூப்பராக கட்டி கொடுப்பேன். இதில் என்ன இருக்குது? பொண்ணாவே இருந்துட்டு போட்டும், மூணு தேவதை. ஆனால் எனக்கு என்னமோ தோன்றுறது பையன் தான் டி. நீ வேணா பாரு.
எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்கு. ஒருவேளை பொண்ணாயிட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பேச மாட்டாங்களா?
அடுத்தவங்களுக்காக வாழாத. ஏன்னா நம்ம ரெண்டு பாப்பாவுக்கு இன்னொரு பாப்பா வேணும். அதனால நான் யோசிக்கிறேன். நீ என்ன நினச்சாலும் எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. நீ அம்மாட்ட முதல்ல சொன்னியா? உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டியா? எல்லாத்துட்டையும் சொன்னியா இல்லையாடி? இல்லைன்னா ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் சொல்கிறியா? எங்க செக் பண்ண கார்டை கொடு. நானும் ஒரு டைம் அதை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. எத்தனை யூடியூபர்ஸ்லாம் போடுறாங்க, நம்ம அது மாதிரி போடலாம், சூப்பராக இருக்கும்லடி.
உங்கள்கிட்ட முதல்ல சொன்னதே தப்புன்னு நினைக்கிறேன். சரி, சொல்லியிருக்கவே கூடாது, ரொம்ப பேசுறீங்க.
அப்புறம் என்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல போற? லூஸ் மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு இருப்ப சத்யா. ஏதோ டென்ஷனாகவே இருக்க. நான் போற வெளியில முதல்ல போய் ஸ்வீட் வாங்கிட்டு வரேன். அம்மாட்ட போய் முதல்ல சொல்லணும். உங்க அம்மாக்கு தங்கச்சிக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லு, சரியா?
அர்ஜுன் மாமா நில்லுங்க.
அட போவாங்கிட்டு. சத்யா, பொய்லாம் சொல்லல, உண்மையை தானே சொல்லியிருக்க.
ஆமா அர்ஜுன் மாமா நில்லுங்க, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்.
வேணாம் வேணாம், எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், சரியா? நான் போறேன்ப்பா.
ஐயோ, இவர் என்ன இப்படி போறாரு? ஏதாவது சொல்லுவோம் பேசுவோம் அதை பற்றி அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறாரே, இப்படி ஓடுறாரு. சே, இவர் காதில் விழாது போல. ரொம்ப ஹாப்பியால இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியலையே இப்போ. ஐயோ சரி பார்க்கலாம், நடக்கிறது என்னவோ நடந்ததான் ஆகும், யாரால மாற்ற முடியும்? நம்மளும் சொல்லி பார்க்கலாம் இவர் என்ன பண்ணுறாருன்னு. ஆனால் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனால் இவர் பார்த்தா ஹாப்பியாக இருக்கார். ஐயோ ஐயோ.